Welcome to my channel. This video sponsored by S B O Digital Marketing course. Digital marketing course மூலமாக ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அத்திப்பழத்தை சாப்பிட்றதால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்திப்பழத்தில் பார்த்தோம்னா நாட்டு அத்தி, சீமை அத்தி என இரண்டு வகையான அத்திப்பழங்கள் வந்து இருக்குது. லேசான இனிப்பும் துவர்ப்பும் கலந்து சுவையில் இருக்கக்கூடிய ஒரு பழம் தான் இந்த அத்திப்பழம். கிமு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த பாபிலோனிய மக்களின் காலத்துக்கு முன்பு இருந்தே இந்த பழத்தை மக்கள் வந்து அதிக விரும்பி சாப்பிட்டதாக வரலாற்றில் பதிவுகளில் இருக்கு நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் அண்ணன் காந்தியடிகள் தினந்தோறும் தவறாமல் சாப்பிட்ட ஒரு பழம் இந்த அத்திப்பழம் என பல நூல்களில் சொல்கிறாங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த அத்திப்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான இரும்பு சத்து, calcium, magnesium, phosphorus, potassium, thiamine, riboflavin, vitamin C மற்றும் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பழம் இந்த அத்திப்பழம். ஃப்ரெஷ்ஷான அத்திப்பழங்கள் நம் இடங்களில் அதிகமாக கிடைக்கவில்லை என்றால் கூட காய்ந்த அத்திப்பழங்கள் கடைகள் அதிகமாகவே கிடைக்கிறது. தினமும் அத்திப்பழம் சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க அத்திப்பழத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒன்று, அனோமியா வந்து குணமாகும். ரெண்டு, எலும்புகளை வந்து வலுவாக்கும். மூன்று, மலச்சிக்கலை வந்து குணமாகும். நான்கு, இருதயத்தை பலப்படுத்தும். ஐந்து, சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்தும். ஆறு, இரத்த அழுத்தம் வந்து சீராகும். ஏழு, செரிமானம் வந்து எளிதாகும். எட்டு, பற்களை வந்து பலமாக்கும். ஒன்பது, உடல் பலவீனம் போக்கும். பத்து, குழந்தையின்மை பிரச்சனை வந்து குணமாகும். என்ன நண்பர்களை, இந்த பத்து வகைகளை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உடனே share பண்ணி விடுங்க. ஒன்று, அனோமியா வந்து குணமாகும். அனோமியா என சொல்லக்கூடிய இரத்த சோகை பிரச்சனையால் ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் போதுமான அளவு இரும்பு சத்து இல்லாமல் இருப்பது தான் ஒரு முக்கியமான காரணம். இந்த இரும்பு சத்து அதிகம் நிறைந்த ஒரு பழம் இந்த அத்திப்பழம். நூறு கிராம் காய்ந்த அத்திப்பழத்தில் பார்த்தோம்னா ஜீரோ பாயிண்ட் எயிட் மில்லிகிராம் வந்து இரும்பு சத்து இருக்குது.
இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து அளவை வந்து அதிகரித்து உடலில் வந்து புதிய சிவப்பணுக்களை எண்ணிக்கை உற்பத்தி ஆகுவதற்கு வந்து ரொம்பவே உதவி செய்யும். இதன் மூலமாக அனுமியா வந்து எளிதில் வந்து குணமாகக்கூடும். ரத்த சோகை பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கு தினமும் நாலு அல்லது ஐந்து அத்திப்பழங்களை முந்தைய நாள் இரவே தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீருடன் அத்திப்பழத்தை சாப்பிட்டு வர அனோமியா விரைவில் வந்து குணமாகும். ரெண்டு, எலும்புகளை வந்து வலுவாக்கும். எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு தேவையான கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பழம் இந்த அத்திப்பழம். நூறு கிராம் ஃப்ரெஷ்ஷான அத்திப்பழத்தில் பார்த்தோம்னா முப்பத்தஞ்சு மில்லிகிராம் கால்சியம் சத்து வந்து இருக்கு. மூட்டு வலி, முதுகு வலி போன்ற எலும்பு சார்ந்த பிரச்சனையால் அவதிப்படுறவங்க இந்த பழத்தினை சாப்பிட்டு வர எலும்புகள் வலுவாகும். மற்றும் இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மற்றும் விட்டமின் கே டென்சிட்டி என சொல்லக்கூடிய எலும்புகளின் அடர்த்தியை வந்து அதிகரிக்கும். இதன் மூலமாக எலும்புகளின் சார்ந்த பிரச்சனைகள் வராமலும் தடுக்கக்கூடியது இந்த அத்திப்பழம். மூன்று, மலச்சிக்கலை வந்து குணமாக்கும். நீண்ட நாட்களாக மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுறவங்களுக்கு மிகவும் நல்லது அந்த அத்திப்பழம். அத்திப்பழத்தில் பார்த்தோம்னா சாலிபர் ஃபைபர் என சொல்லக்கூடிய நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கு. இது குடலின் உட்பகுதியில் வளவளப்பான தன்மை ஏற்படுத்தி குடல் இயக்கம் சீராக இயங்கவும் மலம் எளிதாக வெளியேறவும் உதவி செய்யும். இதன் மூலமாக மலச்சிக்கல் வந்து எளிதில் குணமாகும். இது மட்டும் இல்லாமல் நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையால் உண்டாகக்கூடிய அசவைய வெடிப்பு, பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளும் வராமலும் தடுக்கக்கூடியது இந்த அத்திப்பழம். நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.